ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கேரளாவிலேருந்து வாங்கின்னு வந்த மாவு என் வீட்டுக்காரர். இது நம்ம இங்கே இருக்க கோதுமை மாவு ஆசீர்வாத். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன காலையில் டிஃபன்னா பூரி உருளைக்கிழங்கு மசாலா ஃப்ரெண்ட்ஸ். இப்போது உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு அவிச்சி உருளைக்கிழங்க நம்ம தோல் உரித்து வச்சுக்கணும். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி துண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கணும். தாளித்து எடுத்துட்டு ரெண்டாவது உருளைக்கிழங்கு நம்ம அவிச்சி வச்சுக்கிறத நல்லா கையில் பிசைஞ்சி கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு காயத்தூளும் போட்டு நல்லா பெரட்டி கிரேவி மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சப்பாத்தி மாவை கொஞ்சம் நம்ம உப்பு வெந்நீர் போட்டு நல்லா பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம பூரி போட்டோன்னா நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சதை நான் இப்படி தான் போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி பூரி போடுவீங்க, இப்போ பூரிக்கு என்ன சைட் டிஷ் பண்ணுவீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Please support.